வணக்கம். நான் என்னோட தமிழ்ல நான் பேசுறேன். பாமர மக்கள்னு சொல்லி எல்லாரும் அனர்த்த நிவாரணத்துல உதவி செய்யறேன் உதவி செய்யறேன்னு சொல்றாங்க. என்னோட பேர் முத்துராமன் ராமேஸ்வரி. கிரேட்வெளியில நாங்க இருக்கிறோம். இங்க உள்ள லயங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒரு இருநூறு வருஷமா கட்டின வெள்ளைக்காரனோட பில்டிங் லயத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒரு உயிர் அப்படின்னு சொல்லி மதிச்சீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கொடுக்கற நிவாரணத்தை இங்க கிரேட் வெளி பட்டவீரில் உள்ள மக்களுக்கு கொண்டாந்து கொடுங்க. பிள்ளையெல்லாம் பசியில வாழ்றாங்க. பிளேனை கண்டா, ஏரோப்ளேனை கண்டா, ஹெலிகாப்டர் கண்டா சாமா வருதுன்னு அழுகுறாங்க. எந்த அளவு நாங்க துக்கத்துல இருக்கோங்கிறத நாங்க உண்மையிலே சொல்றோம். இங்க எத்தனை கற்பிணி தாய்மா இருக்கிறாங்க, எத்தனை வயோதிபர் இருக்கிறாங்க. அஸ்தசுமையை நம்பி இருந்தவங்க இன்னைக்கு அவங்க எல்லாம் சாப்பாடு இல்லாம பட்டினியா இருக்கிறாங்க. ஏன் அந்த வயோதிபர்களுக்கு சரி அந்த சாப்பாடை கொண்டாந்து கொடுக்க இயலாது? அவ்வளோ ஏழைகள் இருக்காங்க, அல்சபா உள்ள பிள்ளைகள் இருக்கிறாங்க, மன மனதால பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. கிரேட் வெளி பட்ட வீரர்கள் உள்ளவங்க மனுஷன் சொல்லி தெரிஞ்சிருந்தா நிவாரணம் பண்ணி கட்டாயம் வரணும். இல்லைன்னு சொன்னா அரசியலை நான் குற்றம் சொல்ல விரும்பல. அரசாங்கம் நல்லா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் இங்க உள்ள பிரதேச செயலகம், பிரதேச செயலகத்துல வேலை செய்யற இந்த இடத்துல பகுதியில வேலை செய்யற இந்த கிரேட் வெளியே தெரியாதவங்க யாரும் இல்ல. எல்லாம் உடைஞ்சு நீர்ல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. கிரேட் வெளி பாதிக்கப்படல, பட்டவீர பாதிக்கப்படல இல்ல. ரோட வந்து முத பாருங்க. ஒரு கற்பிணி தாய ஒரு நோயாளியை கொண்டு போக இயலுமா? ஒரு மருந்து இல்ல வீட்டுல. எந்த ஒரு வீட்லயும் வந்து செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கே நீங்க வரணும். எங்களோட முகத்துல நல்லா பாருங்க. பார்த்துட்டு நல்லா எங்களுங்களே வந்து நீங்க தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு நிவாரணம் வரலன்னு சொன்னா நாங்க வீதியில இறங்கி போராடவும் ரெடியா இருக்கிறோம். பெண்களுக்கு தான் தெரியும் ஒரு சுண்டு அரிசி போட்டு எத்தனை பிளேட்ல போடலாம், ஒரு கிலோ அரிசியில எத்தனை புள்ளை புள்ளையெல்லாம் பரத வைக்கிறாங்க அரிசியில ஆக்குறதுக்கு. கடையில போய் கேட்டா அஞ்சு கிலோ அரிசி தரவான்னு கேக்குறாங்க. அஞ்சு கிலோ அரிசியில இப்ப ஒரு சிண்ட அரிசி கூட நான் வீடு வீடா நான் வேணா போய் திறந்து காட்டுறேன். அரிசி இல்லாம மக்கள் பரத வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்ணுக்கு தான் தெரியும் அந்த பெண் வயித்தெரிச்சல். ஏன் பெண்ணா இருக்கிற எல்லாம் பார்லிமெண்டேரியன் எல்லாம் கேளுங்க. ஏன் எங்களுக்கு மட்டும் இல்ல? கிரேட் வேலி பட்டவில உள்ளவங்க உயிர்னு நினைச்சீங்களா? இல்ல நாங்க நாளைக்கு பேர மழை இல்ல நாங்க உயிரோட சாக வாங்குற முடிவுக்கு நீங்க வரணும் கட்டாயம். இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து நீங்க எங்களுக்கு கொடுக்குற நிவாரணத்தை கொடுங்க. இன்றைய கால கட்டத்திலே அனர்த்த நிவாரண குழு முதன் முதலாக கிரேட் வெளிக்கு வந்து எங்களுடைய மக்களுக்கு உணவுப் பொதியை வழங்கியமக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு தற்போது உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டு மக்கள் சந்தோஷமாக வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். எனவே நான் எங்களை யாரும் கவனிப்பாரற்று இருந்த இந்த நிலையில் நேற்று நாங்கள் கொடுத்த அந்த குரலுக்காக குரல் கொடுக்க எமது சகோதர எமது மொழி சகோதரர்கள் எங்களோடு கைகோர்த்து இந்த இடத்திற்கு வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றோம் என்ற அந்த சொன்ன வார்த்தை ஒரு மணித்தியாலத்துக்குள் நடைபெற்றது. இந்த உதவிக்கரம் ஒரு மணித்தியாலத்துள் நடைபெற இருந்த அனைத்து அஹ், நல்ல அஹ், உள்ளங்களுக்கும் அஹ், எங்களது மனமார்ந்து எங்களுடைய மக்களுடைய மனமார்ந்த நன்றியை அஹ், தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த நாட்டின் நிலைமை எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் நாங்கள் பாதிக்கப்படவில்லை, நாங்கள் மனதார பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று அஹ், இவர்களுக்கு தெரிந்து இவர்களாக முன்வந்து செய்தமைக்கு அதற்கு நான் பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.